இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் இங்கு நடத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்திலே தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. சென்னையிலே எனது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை இந்த தமிழகத்தை உலுக்கிய ஒரு படுகொலை. தமிழகத்தினுடைய காவல்துறை உளவுத்துறை கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற அன்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை உளவுத்துறை இந்த படுகொலைக்கு நடப்பதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே கேள்விக்கான விஷயமாக இருக்கிறது. உளவுத்துறை ஒருவேளை எருமை மாட்டை மேய்க்க போயிருச்சா, அல்லது காவல்துறை ஒருவேளை கழுதை மேய்க்க போயிட்டாங்களா? தொடர்ந்து தலைவர்கள் மீது படுகொலை நடத்தக்கூடிய அந்த கோர சம்பவத்தை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு உளவுத்துறையில் காவல்துறையில் எதற்கு மக்கள் வரிப்பணத்திலே சம்பளத்தை வாங்கிக் கொண்டு எங்கள் இனத்தினுடைய தலைவர்கள் அன்புமிக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் உள்ள நெல்லையிலே தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை, அண்ணன் அதற்கு முன்பு அண்ணன் பசுபதியார் படுகொலை, தொடர்ந்து படுகொலை, தமிழகம் தழுவிய ஒரு படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு முதியோர்கள் மீது கழுத்தை அறுத்துவிட்டு அதை கம்பீரமாக சொல்லுகிறார், பொழுதுபோக்குக்காக நான் கழுத்தை அறுத்து விட்டேன் சொல்லுகிறார். இப்படி தொடர்ந்து படுகொலை நடந்து கொண்டிருக்கிற என் இனம் அழித்துக் கொண்டிருக்கிற இந்த கூலிப்படைகள் மீது, இந்த குண்டர்கள் மீது ஏன் நடவடிக்கை இல்லை என்பதுதான் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்புக்குரிய தோழர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே ஆட்சியை இன்றைக்கு கவனமாக நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினால தலைமையிலே பட்டியலினுடைய வாக்கை நீங்கள் எண்ணித்து பார்க்க வேண்டும். ஏறத்தாழ கடந்த தேர்தலிலே சட்டமன்ற 2019 நடந்திருக்கிற சட்டமன்ற தேர்தலின் போது 70 விழுக்காடுக்கு மேலே இந்த பட்டியலின மக்கள் மீது 60 வாக்கு சதவீதம் அதிகரித்துக் கொண்டது.
நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருந்த போது, தேர்தலின் போது அதிக வாக்கை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செலுத்திய இந்த மக்கள் தான். ஆகவே வரக்கூடிய 2026 நீங்க தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைக்கு நீங்க புதிய சட்டத்தை ஏற்க வேண்டும் என்பதுதான். இல்லை என்று சொன்னால் மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் மதிப்புக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். பலி கொடுத்துக் கொண்டு பலி எடுத்துக் கொண்டிருப்பதற்கு நாங்கள் ஒன்றும் செம்மறியாடு கூட்டம் அல்ல. எங்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த கட்டமைப்பை நாங்கள் பாதுகாத்து வருகிறோம். நாங்களும் வேலெடுத்து நீரெடுத்து வாளெடுத்த சமூகம். நான் சாதி பெருமை பேசவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியில், தந்தை பெரியார் அவர்கள் வழியில், காரல் மார்க்ஸ் அவர்கள் வழியில் நாங்கள் இன்றைக்கு ஜனாத சக்திகளுக்கு எதிராக அமைதி காத்து வருகிறோம். இல்லை என்று சொன்னால் தமிழகத்திலே அமைதி நிலவாது. கால் மேல போட்டு டிஜிபி உட்கார முடியாது. இங்க இருக்கிற தமிழக காவல்துறை நிம்மதி இழந்துடும். எங்களை கட்டுப்படுத்தி வைக்கிறது எங்களுடைய கோட்பாடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கற்றுக் கொடுத்ததுதான். அன்புமிக்க தோழர்களே, உயிர்களை பலி கொண்டு கொடுத்துக் கொண்டிருப்போம் என்று நினைக்க வேண்டாம். சமூக சாதிய படுகொலை இன்றைக்கு கூலிப்படையை ஏவி விட்டு படுகொலை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லுகிறோம், அறிவியலை நீங்கள் தேட வேண்டும். தமிழ் சமூகத்துக்கு சொல்லக்கூடியது அறிவியல். இந்த அறிவியல் தேட என்பது இன்றைக்கு சீனாவிலும் ஜப்பானிலே இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலும் இந்தியாவிலுமே சாதி பெருமையை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற அந்த கொடூரமான நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. அவன் பள்ளி பருவத்திலே அவன் 10வது படிக்கின்ற பொழுதே தன்னுடைய சாதி மிகப்பெரிய உயர்ந்த சாதி என்று அவன் மூளையிலே அவன் சிந்தையில் ஊறி போயிருக்கிற அந்த சொனை அந்த சாதியை வம்பம், மற்றவர் மீது தாக்குதல், படுகொலை, இது போன்று தமிழகத்தினுடைய வாழக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் சொந்தங்களை இன்றைக்கு சீனாவும் சைனாவும் இன்றைக்கு நாட்டிலே முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவன் அறிவியல் தேடலிலே இருக்கிறார். உலகத்திலே 193 நாடுகள் இருக்கிறது. நமக்கெல்லாம் இந்த நாட்டிலே வெளிச்சத்தை போட்டு காட்டியவர் தாமஸ் எடிசன் வாழ். அவர் இல்லை என்று சொன்னால் இந்த நாடு இருளிலே சூழ்ந்திருக்கும். இருளிலே சூழ்ந்திருக்கும். அறிவியல் தேடல் இல்லை என்று சொன்னால் இந்த நாடு என்னத்துக்காக இருக்கின்றது சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு வாட்ஸ்அப், ட்விட்டர் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. உன் பிள்ளையை அதற்கு அறிவியல் தேடலிலே நீ அறிவியல் தேடலை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். சாதியை ஊக்க வைத்து எந்த பலனும் இல்லை. ஆகவே அன்பு தோழர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த நாட்டிலே ஜனநாயகத்தினுடைய யாருக்கும் யார் குறைந்தவன் அல்ல. எல்லாம் ஒருவனுக்கு கீழானவன் ஒருவனுக்கு மேலானவன் என்று இந்த பிறப்பின் அடிப்படையில் யார் கொண்டு வந்தது? இங்க இருக்கிற சனாதனவாதிகளுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது, அயோத்தியிலே ராமர் பாபர் மசீதை இடித்துக் கொண்டு அயோத்தியிலே ராமர் பிறந்தார் என்று சொல்லுகிறார். ராமர் எங்கிருந்து பிறந்தார்? வானத்தின் மீது பிறந்தாரா அல்ல குசேலன் வகுப்பிலே பிறந்தாரா? பிறவாத ஒருவனுக்கு பிறப்பிடம் எங்கிருந்து வந்தது? அதுதான் அதிகாரம், அதுதான் சனாதனத்தினுடைய கோட்பாடு. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சனாதனத்தின் கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த நாடு RSS மிகப்பெரிய ஒரு கேவலமான ஆட்சியை, மதவாதி ஆட்சிகளை நடத்தி கொண்டு இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பொறுப்பில் ஏற்ற பொழுது 10 ஆண்டு நிறைவு முடித்து மிகப்பெரிய சாதிய வன்மங்களை இந்த நாட்டிலே திணித்துக் கொண்டிருக்கிறது மத்தியிலே ஆளக்கூடிய பாஜக அரசு. ஆகவே அவர்கள் மாதிரியாளுக்கு நாங்கள் கேட்பது, இங்கே வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் சம உரிமை உண்டு. எனவே தமிழகத்தினுடைய இந்த முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு, ஆகவே பல மாணாக்கள் உயிரை பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அதை கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்பு வழங்கிய அன்பு தோழர்களுக்கு நன்றி.